அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தனிப்படர் மிகுதி, kural எண் 1198. வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். காதலனின் இனிமையான காதற் சொற்களை பெறாமல் வாழும் காதலியை விட கொடுமை உலகத்தில் வேறு எவருக்கும் இல்லை. There is nothing in the world which is more cruel than the lady who lives without hearing love words from her lover. துடிப்பா, காதலன் காதலன் காதல் மொழி பேசாத போது அதைவிட கொடுமை காதலிக்கு ஏது? காதலன் காதல் மொழி பேசாத போது அதைவிட கொடுமை காதலிக்கு ஏது? கவிப்பேரரசு உரை. பிரிந்துற்றார் காதலர், வருத்தத்தோடு பொறுத்திருக்கிறேன். இப்படி என்னைப் போல பலர் உண்டு. ஆனால் பிரிந்து சென்றவரிடமிருந்து ஓர் இனிய செய்திகள் வராமலே உயித்திருக்கிறேன். என்போல் நெஞ்செழுத்தக்காரி எவரும் இல்லை அப்படின்னு தலைவி தன்னை பத்தி சொல்லிக்கிறா. எந்த செய்தியுமே வரல, ஆனா நான் உயிரோடு இருக்கேன்னு தலைவி சொல்லிக்கிற மாதிரி வைரமுத்து அவர்கள் உரை சொல்லியிருக்காரு. நான் சொல்ற உரை என்னன்னா, உலகத்தில் வன்கணவர் என்றால் கொடுமையானவர், கொடிய துயரம் என்றும் பொருள் உண்டு. வன்கணார் என்றால் அப்படி கொடுமையான கொடிய துயரை பெற்றவர் உலகத்தில் வாழ்பவர்கள் யார் என்றால் காதலனுடைய இன்சொல் காதல் சொல் பெறாதவர் என்று நான் பொருள் கொள்கிறேன். ஏன் அப்படி நான் பொருள் கொள்றேன்னா, காதலன் காதலி பிரிஞ்சிருக்கும் போது மட்டும் இந்த kural பொருந்துறதில்லை, சேர்ந்திருக்கும் போதும் இது பொருந்துகிறது அப்படிங்கிறது என் கருத்து. ஏன்னா சில பேர் வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இருப்பாங்க, ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அன்பான சொற்கள் பரிமாற்றமே இருக்காது. நீ சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டாங்க, நான் கிளம்புறேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஏதோ வீட்டுக்கு ஒரு கருவி மாதிரி மிஷின் மாதிரி வருவாங்க, சாப்பிடுவாங்க, படுப்பாங்க, தூங்குவாங்க, எழுந்துருவாங்க, குளிச்சிருவாங்க, ஓடி போயிருவாங்க. வேற எந்த விதமான ஒரு பேச்சுமே இருக்காது அவங்களுக்குள்ள. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றது எவ்வளவு கொடுமை இருவருக்குமே, கணவனுக்கும் மனைவிக்குமே எவ்வளவு கொடுமை. பொதுப்படையான விஷயங்களை பேசுறதில்ல, அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்களை பேசுறதில்ல, குடும்பத்தை பற்றிய விஷயங்களை பேசுறதில்ல, இது எதுவுமே பேசாத ஒரு வாழ்க்கை வாழ்றாங்கன்னா அது எவ்வளவு கொடுமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையை இந்த தலைவி அனுபவிக்கிறாள். அவள் இல்லறத்திலிருந்தும் அனுபவிக்கிறாள், பிரிவரத்திலிருந்தும் அனுபவிக்கிறாள்.
தலைவன் காதல் சொற்களை தலைவியிடம் பேசுவதில்லை. கண்ணே மணியே முத்தே அப்படின்லாம் நீங்க யாராவது பேசினோம்னா நாதா அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க, அத்தானே அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பேசினா பைத்தியம் முடிச்சிச்சுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்ல வேண்டாம். இப்ப இருக்கிற ஸ்டைல்லயே சொல்லலாம். ஏடா டேய், வாடா டேய், உட்காரு டேய், என்னம்மா நீ சொல்ற அப்படின்னு கணவனை பார்த்து மனைவி சொல்றதும், போடா அப்படின்னு மனைவி பார்த்து கணவன் சொல்றதும், இதெல்லாம் காதல் வார்த்தைகள் நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரியான காதல் மொழிகளாவது இப்ப பேசணும், அல்லது கண்ணாலையாவது காதல் மொழிகள் பேசணும், ஒரு உதவியில் ஒரு சிரிப்பாகவாவது காதல் மொழிகள் பேசணும், ஒரு தொடுதல் மூலமாக உடல் மொழி மூலமாகவாவது காதல் மொழிகள் பேசணும். இப்படி காதல் மொழிகள் இல்லாத பேசாத காதலன் இருந்தாலோ, அல்லது இப்படி மொழிகள் பேசக்கூடிய காதலன் அந்த இடத்தில் இல்லாமல் இருந்தாலோ, அந்த காதலி அந்த மனைவி படும் துயர் இருக்கிறதல்லவா, அதுதான் கொடுமையானதுன்னு காதலி சொல்றான். இதுவே காதலா இருந்தா இதையே மாத்தி சொல்லுவான். காதல் மொழி பேசாத மனைவியிடம் வாழ்வது மிக கொடுமையானதுன்னு கணவன் சொல்லுவான். அதாவது யாரோ ஒரு பெரியவர் சொன்னதா சொல்லுவாங்க, இந்த வாரியாரனும் மறந்து போச்சு. ஒரு மனிதன் இந்த வாழும் போதே நரகத்தை அனுபவிக்கணுமா அப்படின்னு கேட்டு பதில் சொல்லுவாராம். எப்படின்னா, எந்த ஒரு மனைவி தோசையை சுட்டு கொண்டு வந்து தட்டுல டம்முன்னு போடுறாளோ, குழம்பு எடுத்து வேகமா கடகடன்னு ஊத்துறாளோ, அந்த சூழ்நிலை வாழ்ற மனிதன் தான் நரகத்துல வாழ்றவன் சொல்லுவாராம். அந்த மாதிரி அன்பாக பேசாத மனைவி இல்லாத வாழ்க்கையும், அப்படி ஒரு மனைவி இருந்தால் அந்த வாழ்க்கையும், காதல் மொழி பேசாத கருணை இல்லாத கணவன் வாழும் வாழ்க்கையும் கொடுமையானதுதான் கணவனுக்கும் மனைவிக்கும். அப்படிப்பட்ட கொடுமையை அனுபவிக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் உலகத்திலேயே கொடுமையாளர்கள். அப்ப வேற கொடுமை என்ன? குழந்தை இல்லாத கொடுமை இருக்கலாம், பெற்றோர் இல்லாத கொடுமை இருக்கலாம், செல்வம் இல்லாத பொருள் இல்லாத கொடுமை இருக்கலாம், கல்வி இல்லாத கொடுமை இருக்கலாம், வீடு இல்லாத கொடுமை இருக்கலாம், இது எல்லாமே இருக்கலாம். ஆனா அதை விட மிக கொடுமை காதல் மொழி பேசக்கூடிய காதலனோ காதலியோ தன் அருகில் இல்லாதது அப்படிங்கிறதா வள்ளுவர் அந்த குறளை சொல்றார். இதுக்கு ஒரு பாடல், வைரமுத்து அவர்களுடைய பாடல். கொஞ்சம் வசனம் வரும், அப்புறம் தான் பாட்டு வரும். காமாட்சி, இங்க இருக்கிற பூவெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உன் ஞாபகமாவே இருக்கு. இந்த லெட்டர் உனக்கு ஒரு வித்தியாசமான லெட்டராகவே இருக்கும். தம்பி ராமகிருஷ்ணா, கூச்சப்படாம மற்றவைகளையும் படித்து காட்டவும். பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே, மடி மீது தேங்கும் தேனே எனக்குத்தானே எனக்குத்தானே. இளஞ்சிரிப்பு ருசியானது, அது கனிந்து இசையானது, குயில் மகளின் குரலானது, இருதயத்தில் மழை தூவுது, இரு புருவம் இரவானது, இருந்தும் என்ன வெயில் காயுது, இனிக்கும் தேனே எனக்கு தானே என்று ஒரு அற்புதமான பாடல். இதுல ஒரு குறிப்பு வைரமுத்து அவருடைய நூல் எழுதியிருப்பாரு. இளையராஜா அவர்களுக்கு அவருடைய தாய் பாடிய தாலாட்டின் மெட்டில் தான் இந்த பாட்டை இளையராஜா அமைத்திருக்கிறார் என்ற ஒரு குறிப்பும் எழுதியிருப்பார். இதுதாங்க பிரிஞ்சிருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு சிரமம் இருக்கு அப்படிங்கிறது இந்த பாடல் சொல்லுது. வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா வழியக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள். நல்ல நன்றி. Dr செல்வா kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.